நான் நான் பெண்ணா இருந்துட்டு இப்படிலாம் பேசலாமா? என்னை வந்துட்டு திட்டலாம் கூடாது. என்னை பொறுத்த வரைக்கும் ஃபெமினிசம் பேசுறவங்க வந்துட்டு ஃபெமினைனா தான் இருக்கணும்லாம் கிடையாது. ஒரு ஆண் கூட ஃபெமினிஸ்டா பேசலாம்.
பெண்கள்னாலே Adjustment, அட்ஜஸ்ட்மெண்ட்டை தாண்டி தான் நாங்கள் வரோம் இந்த ஃபீல்டுக்குள்ளே அப்படின்ற மாதிரி
ம். இருக்கும், கண்டிப்பா இருக்கும். எனக்கு தெரிஞ்சு இது வந்துட்டு எல்லா இடத்துலயுமே இருக்கு. என்ன நம்ம வந்துட்டு இங்க அட்ஜஸ்ட்மெண்ட்னு ஒரு பேர் சொல்றோம், மத்த இடங்கள்ல அது இருக்காது. உனக்கு வந்துட்டு இது ஸ்கில் பேஸ்டா வேணும், டேலண்ட் பேஸ்டா தான் நான் வரணும் அப்படின்னு நீங்க முடிவு பண்ணிட்டு வாங்க. எனக்கு எப்படியாச்சும் கிடைச்சிடணும்ப்பா, என்ன பண்ணாலும் எனக்கு வேணும்ப்பா அப்படிங்கிற அப்படின்ட்டு இருந்தீங்கன்னா அப்ரோச்சஸ் அதிகமாகவும் இருக்கும். எனக்கு வந்துட்டு நான் ஃபர்ஸ்ட் படத்துல போகும்போது ஒரு அசிஸ்டன்ட் டைரக்டர் இருந்தாரு. அவர் வந்துட்டு அவரு கூட சொன்னார், என்ன ரீல்ஸ்ல இருந்து கூட்டிட்டு வந்திருக்கிறாங்க, நல்லா நடிக்குமா இது அப்படிங்கிற மாதிரிலாம் என்னை பத்தி யோசிச்சதா அவங்க சொல்லியிருக்கிறாங்க. காதல்லாம் எப்படி தெரியுமா, அஹ் அதெல்லாம் பா பார்த்தா வந்துடாது, அதெல்லாம் ஒரு ஒரு ஸ்பார்க் மாதிரி, ஒரு இந்த மாதிரி ஒரு அழகு ராட்சசியை பார்க்கும்போது தானா வருது அப்படி இப்படின்னு பேசிட்டு இருக்கிறாரு. பேசிட்டு இருந்தாரு. சரி அப்படியே விட்டுருவாருன்னு நினைச்சு போய் பார்த்தா இதான் சீனு போய் பண்ணுங்கன்ட்டாரு.
எனக்கு நீங்கள் தஞ்சாவூருன்றது எனக்கு முன்னாடியே தெரியும்.
அப்படியா?
எப்படின்னு சொல்லுங்க.
எப்படி?
இல்லை அதான் தஞ்சாவூரில் இருக்கிற பொண்ணுங்க எல்லாமே எப்படி தலையாட்டி ஆட்டி தலையாட்டி போவாங்க அது மாதிரி நான் பார்த்தோன்னே கண்டுபிடிச்சிட்டேன் நீங்கள் தஞ்சாவூர் கண்டுபிடிச்சிங்களா?
ஷோ. நான் நினைச்சேன் நினைச்சேன். Hi, this is actress Sathya Devi. You are watching me on Talks of Cinema. If you like this video, like, share and subscribe.
Hi hello talks cinema நேயர்கள் எல்லாருக்கும் ஒரு பெரிய வணக்கம். அண்ட் இன்னைக்கு நம்ம கூட இணைஞ்ச கெஸ்ட் பற்றி பேசணும்னா, இவங்க வந்து சமீபத்தில் ஒரு படம் பண்ணாங்க, கோழி பண்ணையின் செல்லதுரை அப்படின்னு சொல்லிட்டு ஒரு படம். அந்த படத்தில் எல்லாருக்கும் ஒரு இம்ப்ரெஸான ஒரு கேரக்டராக வந்து இன்னைக்கு வரைக்கும் நம்ம மனசுல இருந்துட்டு இருக்காங்க. முக்கியமாக என் மனசுலையும் இருந்துட்டு இருக்காங்க. எஸ் சத்யாதேவி அவங்க தான் நம்ம கூட இணைஞ்சிருக்காங்க.
Thank you, thank you.
வணக்கம், எப்படி பார்த்தீங்களா நம்ம ரெண்டு பேரோட கோஆர்டினேஷன் எப்படி இதுல இருந்தே செட் ஆகுதுன்னு சூட்டபுளா.
வணக்கம், எப்படி இருக்கு? நல்லா இருக்கேன். எஸ், உங்க வைப் அப்படி எனக்கு வந்துருச்சு.
அதுதான் ஒரு இன்ட்டு வந்துருச்சு பார்த்தீங்களா. சரி, ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் எப்படி இருக்கீங்க?
நல்லா இருக்கேன், நீங்க எப்படி இருக்கீங்க?
நல்லா இருக்கிறேன் மேம். நிறைய விஷயங்கள் கோழி பண்ணை செல்லதுரை படத்தில் பார்த்தோம். தொடர்ந்து சல்லியர்கள்னு சொல்லிட்டு படம் வரப்போகுது ஜான் மந்த்து. கண்டிப்பாக இந்த சினி ஃபீல்டு பொறுத்த வரைக்கும் எல்லாருக்கும் ஒரு பெருசாக ஒரு விஷயம் வந்து என்னென்னா, நம்மளும் ஏதாவது ஒரு பார்ட்டாக இந்த பட இந்த சினிமாவில் இருக்கணுன்ற ஒரு ஆசை வந்து இருக்கும்ல. படத்தை பற்றி பேசுறதுக்கு முன்னாடி உங்கள் ஜேர்னி எங்கேருந்து ஸ்டார்ட் ஆச்சு ஆக்சுவலாக?
இல்ல சொல் டு பி ஃப்ராங்க், ஹானஸ்டாக சொல்லணும்னா சினிமாக்குள்ள வரணுங்கிற நோக்கத்துல எனக்கு தெரிஞ்ச எதுவுமே பண்ணல நான்.
ஓகே.
ஏன்னா நிறைய பேர் அவ்வளோ எஃபர்ட்ஸ் போட்டுட்டு இருக்காங்க, இதுக்காகவே எஃபர்ட்ஸ் போடுறவங்களாம் இருக்காங்க. மேபி எனக்கு அந்த ஸ்டஃப் கொஞ்சம் இருக்குன்னு தெரிஞ்சு சில டேரக்டர்ஸ் யூஸ் பண்றதுனால மேபி நான் தெரியுறேன்னா என்ன தெரியல. ஸ்டார்டிங் எல்லாரும் மாதிரி மியூசிக்கலி ரீல்ஸ், டிக்டாக் அந்த மாதிரி தான் நானும் பண்ணிட்டு இருந்தேன். ஒரு லெவலுக்கு மேலே ரீல்ஸில் வரும்போது எல்லாருமே ஒரே மாதிரி பண்ணுவாங்கல்ல, அந்த ட்ரெண்டிங் சாங்கு அந்த மாதிரி இல்லாமல் நம்ம ஏன் இப்படி போகக்கூடாது, நம்மளுக்கு ஏதோ வருது அந்த மாதிரி பண்ணுவோமே அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப அண்டர் ரேட்டடான டயலாக்ஸ் சில மூவிஸில் நம்மளுக்கு பிடிக்கும்ல, அதெல்லாம் ரீக்ரியேட் பண்ணுறது அந்த மாதிரி பண்ணி அது சீனு சாருக்கு இம்ப்ரெஸ் ஆகி அவர் அதை பார்த்து தான் ஆக்சுவலாக அவர் எடுத்திருக்கிறாரு.
ம் அ நெறைய படங்கள் சீனு சார் படங்கள் நெறைய பார்த்துருக்கோம். தர்மதுரையிலருந்து அ நெறைய படங்கள் பார்க்கும்போது, எனக்கு அந்த படத்துல பார்க்கும்போது, அவர் அந்த பெக்கர் கேரக்டரா ஒரு ப- ஒரு கேரக்டர் ஒண்ணு பார்த்திருப்பாரு.
ஆமா.
எல் அவரோட படங்கள் எல்லாத்துலயும் ஒரு சின்ன கேரக்டர் அவர் பண்ணிருவாரு.
ஆமா, ஆமா.
அ அவர பத்தி பேசலாம். ஏன்னா எப்படி செட்ல இருந்தாரு? எப்படி வேல வாங்குனாரு? அவர் கூட வொர்க் பண்ண எக்ஸ்பீரியன்ஸ் எப்படி இருந்துச்சு?
ஐயோ! நீங்க அந்த அந்த ரோ- அந்த ரோல் வந்துட்டு நோட் பண்ணதே பெரிய விஷயம். ஏன்னா நெறைய பேருக்கு அது சீனு சாருங்கிறதே தெரியல.
இல்ல நான் அது ஒரு ஒயிட் ஷாட் ஒண்ணு காமிச்சிருப்பாங்க.
ஆமா.
ஆனா அதுல ஐடென்டிஃபை பண்ணிட்டேன் அவர் தான் அப்படின்னு சொல்லிட்டு.
ஆமாமா. ஏன்னா என நான் வந்துட்டு அந்த ஷாட் எடுக்கும்போது அங்க செட்ல இல்ல.
ஓகே.
எனக்கு அந்த ஷாட்டே வந்துட்டு நான் பிரிவியூ ஷோ <tsk> நாங்க வந்துட்டு பெர்சனலா ஷோ பார்க்கும்போது தான் தெரிஞ்சுது.
ஆ, ஆ.
அதுக்கப்புறம் தான் எனக்கே இதாயிடுச்சு. அ அந்த ரோல் எனக்கு அதிலேயே தெரிஞ்சிரும். <tsk> சார் வந்துட்டு எவ்ளோ எதார்த்தமான கதாபாத்திரங்கள உருவாக்குறதுல வந்துட்டு ரொம்ப ஈடுபாடோட இருக்கிறாருன்ட்டு, அந்த சீன்ல சார் பண்ண ஆக்டிங்லயே தெரிஞ்சிருக்கும்.
ஓகே.
அந் செட்லயும் சார் அப்படிதான். ரொம்ப இயல்பா இருப்பாரு. என் எனக்கு தெரிஞ்சு இதுவரைக்கும் வந்துட்டு நான் செட்டுக்கு போய் தான் என்ன சீன் நடக்க போகுதுன்னே எனக்கு தெரியும்.
ம்.
நானும் ஆடியன்ஸா அங்க போய் பார்ப்பேன். என்ன நம் நம்மள தான் நம்ப தான் அங்க இருக்க போறோங்கிறதெல்லாம் எனக்கு தெரியாது. ஆடியன்ஸா போவோம். இங்க நீ நிக்க போற, இத நீ இப்படி பார்க்க போற, இத நீ இப்படி ஃபீல் பண்ண போற, நீ ஃபீல் பண்ணா என்ன சொல்லுவியோ அத சொல்லிரு அப்படிம்பாரு.
ஓகே.
அப்படிதான் இருக்கும். செட்லயும் அதே மாரி தான் இருப்பாரு. ரொம்ப ஜோவியலா இருப்பாரு. அவரோட ரசனைய வந்துட்டு சொல்லிக்கிட்டே இருப்பாரு.
ம்.
இந்த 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 சீன்ல நீ இப்படி பண்ணல செம்மையா இருந்துச்சு. இம்ப்ரெசிவா இருந்துச்சு. அவன் அழுதான்ல அவ்வளோதான் உடைஞ்சிருச்சு. அந்த மாரிலாம் ரொம்ப இம்ப்ரெசிவா இருப்பாரு. எல்லாத்தையுமே ரொம்ப அ ரசிப்பாரு. அழகா ரசிப்பாரு.
ஓகே. அண்ட் இன்னொரு பக்கம் இந்த படத்த பத்தி பேசணும்னா, அவ படத்துல நடிச்ச ஏகன் அவர்களும் ஃபர்ஸ்ட் டைம் டெபியூவா பண்றாரு லீட் கேரக்டர் அப்படின்றபோது, எப்படி இருந்துச்சு? ஸ்டார்ட்டிங் சீனு சார் வந்து கதை சொல்லும்போது, அ ஏகன் பிரதருக்கு சிஸ்டர் சிஸ்டரா ஒரு கேரக்டர் பண்ண போறீங்க அப்படின்றபோது, உங்க மைண்ட்ல என்ன தோணுச்சு ஃபர்ஸ்ட்டு?
இல்ல ஆக்சுவலா எனக்கு ஏகன் வந்து இதுக்கு முன்னாடி நான் பார்த்ததில்ல. <tsk> அ பிளாக் ஷீப் சொல்லியிருக்காங்க.
ம், ம்.
ஆனா நான் கனா காணும் காலங்கள் அந்த மாரி பார்க்காததுனால எனக்கு தெரியல அவர. ஆனா எனக்கு தெரிஞ்சுச்சு இவங்க ரொம்ப ரொம்ப வருஷமா மீடியால இருக்காங்க. <tsk> பிளாக் ஷீப் அந்த மாரிலாம் வொர்க் பண்ணிட்டு இருக்காங்கன்னு தெரியும். ஈவன் பிரிகிடா கூட அந்த மாரி தான். ஸோ எனக்கு வந்துட்டு பயமா தான் இருந்துச்சு. நம்ம மீடியாக்குள்ள இப்ப தான் ஃபர்ஸ்ட் டைம் போறோம். இவங்க already they have some stuffs அவங்களுக்கு ஏதாவது நாலேட்ஜ் இருக்கும். எனக்கு வந்துட்டு நான் ரொம்ப எதார்த்தமாவே இருந்துட்டு டக்குன்னு உள்ள போகும்போது வொர்க் அவுட் ஆகுமா? இவங்களோட சிஸ்டர் பண்றோமே, பண்ணிட்டு ரோல முடிச்சுட்டு வந்துருவோமா? அந்த மாரி தான் இருக்குமா? அப்படின்னு நெனச்சேன். அப்படியே உடைஞ்சிருச்சு அந்த இடத்துல. ரொம்ப ஓப்பனா, ரொம்ப ஃப்ரெண்ட்லியா, அ சொல்லப்போனா என்ன விட ஒரு வயசு கம்மி.
ஆ.
ஆனா வந்துட்டு என்ன பாப்பா, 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 பாப்பான்னு உண்மையாவே ஒரு அண்ணன் தங்கச்சி பாண்டுக்குள்ள போயிட்டோம் ரெண்டு பேருமே.
ஓகே.
அந்த மாரி தான் இருந்துச்சு.
சூப்பர். அ படம் பார்க்கும்போது நெறைய ஒரு ஃபீல் குட் மூவியா இந்த வருஷத்திலேயே அதுவும் ஒரு படமா இருந்துச்சுன்னு இருக்கும்போது, அ அந்த படத்துல முக்கியமான கேரக்டர் இன்னொருத்தர் லியோ பிரதர் பண்ணியிருந்தாரு. அ அவர் கூட வொர்க் பண்ண எக்ஸ்பீரியன்ஸ் எப்படி இருந்துச்சு?
ரொம்ப ஜோவியலா இருந்துச்சு. ஏ- ஏன்னா எனக்கு அவங்களும் எனக்கு பெருசா இது இல்ல. ஆ இன்னொன்னு இருக்கும்ல நம்மளுக்கு, லியோ சாரோட பையன் அப்படிங்கும் போது கொஞ்சம் தூரமா வச்சு தானே பார்ப்போம். அப்பெல்லாம் ஒன்றும் இல்லை, ரொம்ப ஜோவியலா தான். சொல்ல போனா நாங்க ரெண்டு பேரும் டிஸ்கஸ் பண்ணிக்குவோம் என்ன பண்ண போறோம்ட்டு. இந்த இடத்துல நான் இது பண்ணேன்னா இதை நீங்க பண்ணிடுங்க, அப்படியே மாத்தி மாத்தி பண்ணிக்கலாம், அப்படியே சீனை டெவலப் பண்ணிடலாம் அப்படிங்கிற மாதிரி ரொம்ப ஜாலியா தான் பேசிட்டு இருக்கு. அந்த மாதிரி தான் இருக்கும்.
சூப்பர். அண்ட் சினிமா வர்றதுக்கு முன்னாடி என்ன பண்ணிட்டு இருந்தீங்க? எங்க இருந்தீங்க? இப்போ என்ன படிச்சிருக்கீங்க?
உம் நான் வந்துட்டு பிஏ இங்கிலீஷ் லிட்ரேச்சர் படிச்சிருக்கேன்.
Okay.
My native Thanjavur. And நான் இதுக்கு முன்னாடி சினிமாவுக்கு வரதுக்கு முன்னாடி டிசிஎஸ்ல ஒர்க் பண்ணிட்டு இருந்தேன். ஒரு ஐடி கம்பெனியில் ஒர்க் பண்ணிட்டு இருந்தேன்.
ஓகே.
சல்லியர்கள் தான் என்னோட ஃபர்ஸ்ட் மூவி.
ஆஹா.
ஸோ ஷூட் பேஸ்டாக அதான் ஃபர்ஸ்ட் ரிலீஸில் தான் கோழி பண்ணை செல்லதுரை. அந்த படம் பண்ணணும். அதுக்கு முன்னாடி நிறைய ஆப்பர்ச்சுனிட்டி மிஸ் பண்ணிட்டேன் வர வர. அப்போ தான் ஒர்க்கில் போகிறோம் நம்ம, நிறைய ஒர்க் போயிட்டா அதுவும் ஒரு பிடிச்ச வேலை தானே, நைன் டு இந்த மாதிரி இருக்கு ஒர்க்கு அந்த மாதிரி சொல்லிட்டு அதுலேயே இருந்துட்டேன். அதுக்கப்புறம் சல்லியர்களுக்காக தான் வந்துட்டு நான் டிசிஎஸ் விட்டேன்.
ம்.
அதுக்கப்புறம் இந்த ஆப்பர்ச்சுனிட்டி அப்படியே கிராப் பண்ணிக்கிட்டு இதில் போயிட்டு இருக்கேன்.
ஓகே. சல்லியர்கள் பத்தி பேச முன்னாடி எனக்கு நீங்க தஞ்சாவூர்ன்றது எனக்கு முன்னாடியே தெரியும்.
அப்படியா?
எப்படின்னு சொல்லுங்க.
எப்படி?
இல்ல அதான் தஞ்சாவூர்ல இருக்கிற பொண்ணுங்க எல்லாமே எப்படி தலையாட்டி ஆட்டி தலையாட்டி பொம்மை மாதிரி பேசுவாங்க. அந்த மாதிரி நான் பார்த்தோன்னே கண்டுபிடிச்சிட்டேன் நீங்க தஞ்சாவூர்.
நான் நினைச்சேன் நினைச்சேன்
கண்டுபிடிச்சிட்டீங்களா? இல்ல இது எனக்கு தெரியும் மொக்கையா தான் இருந்துச்சு, அவாய்ட் பண்ணிக்கலாம்னு சொல்லிட்டு.
இல்ல நீங்க வந்துட்டு கொஞ்சம் டிஃப்ரெண்டா தமிழ் முகம் அப்படிலாம் சொல்லிடுவீங்கன்னு நினைச்சேன். It's okay, நல்லா இருந்துச்சு, இது நல்லா இருந்துச்சு.
வேற இல்ல நல்ல உண்மையிலே மனசு கஷ்டப்படக்கூடாது நல்லா இருந்துச்சு சொல்றீங்களா? இல்ல உண்மையில நல்லா இருந்துச்சு?
இல்ல இல்ல சீரியஸாவே நல்லா இருந்துச்சு, சூப்பரா இருந்துச்சு.
ஓகே, சூப்பர், பரவாயில்லைங்க, thank you காம்ப்ளிமெண்ட்டுக்கு. அண்ட் இன்னொரு பக்கம் எல்லாருமே ஒரு ஃபீமேலாக இருந்துட்டு ஒரு பொண்ணாக இருந்துட்டு தமிழ் சினிமா வர்றது நிறைய ஸ்ட்ரகிள்ஸ். எல்லாரும் ஈஸியாக வர முன்னாடி வெளியிலேருந்து பார்க்குறதுக்கு என்னடா ஒரு பொண்ணுக்கு ஈஸியாக வாய்ப்பு கிடச்சிருது அப்படின்னு தெரியும். ஆனால் அந்த வாய்ப்புக்கு பின்னாடி எவ்வளோ விஷயம் இருக்குன்றது நிறைய விஷயம்லாம் இருக்கும். அண்ட் இந்த பக்கம் சினிமான்ற ஒரு பக்கம் ஃபர்ஸ்ட் டைம் சல்லியர்கள் படம் பண்ணேன் அப்படின்னு சொல்லும்போது சினிமாக்குள்ளே வரும்போது வீட்டில் என்ன சொன்னாங்க? அம்மா அப்பாலாம் என்ன சொன்னாங்க?
ஐயோ ரொம்ப நான் வந்துட்டு ஒரு ஒரு ரொம்ப நார்மலான ஒரு மிடில் கிளாஸ் ஃபேமிலியிலேருந்து வர பொண்ணு தான்.
ஓகே.
ஸோ வந்துட்டு இதுல என்னென்ன ஸ்ட்ரகிள்ஸ் இருக்கும் அப்படிங்கிறது என்னோட ரிலேட் பண்ணிக்க முடியும் எல்லாராலையுமே. ஏன்னா டிசிஎஸ் நான் ஐடி கம்பெனியில் ஒர்க் பண்ணும்போது நான் ஒர்க் ஃப்ரம் ஹோம் பண்ணதுனால அவங்களுக்கு பெருசாக தெரியல. நான் சென்னையில் போய் ஒர்க் பண்ண போறேன்னு சொல்றதே அவங்களுக்குலாம் ஐயோ சென்னையா ஆவா அப்படின்னு சொல்லிட்டு இருந்தாங்க. சினிமாக்கு போகிறது அவ்வளோதான். அது வந்துட்டு அந்த டைம் பயம் இருக்கும்ல, எல்லாருக்குமே பயம் இருக்கும். ஆனால் நம்ம வந்துட்டு ஒரு சர்க்கிளில் இருக்க போகிறோம், அந்த வட்டத்துக்குள்ளேயே நம்ம வேலையை முடிச்சுட்டு வர போறோங்கிறது அவங்களுக்கு புரியல. ஸோ ரொம்ப ஸ்ட்ரகிள் இருந்துச்சு. அம்மாவை எப்படியோ கன்வின்ஸ் பண்ணிட்டேன். ஏன்னா அவங்க நான் வீடியோஸ் பண்ணுறதெல்லாம் பார்ப்பாங்க. ஆனால் அப்பா என்னோட ஒரு வீடியோஸ் கூட பார்த்ததில்ல, இப்போதான் பார்த்துட்டு இருக்கிறாரு. முன்னெல்லாம் ஒரு வீடியோஸ் கூட
இப்போ அவரே இன்ஸ்டாகிராம் அக்கௌண்ட் ஓபன் பண்ணி ஃபாலோ பண்ண ஆரம்பிச்சிட்டாரு நினைக்கிறேன்.
ஆக்சுவலாக அக்கௌண்ட் ஓப்பன் பண்ணிட்டாரு. அவருக்கு நான் தான் ப்ரொஃபைல்லாம் வச்சு கொடுத்து இதெல்லாம் பாருங்கன்னு சொல்லி அமுச்சு விட்டுட்டு இருக்கேன்.
ஓகே. ஆ.
ஆனால் இன்னும் பார்க்கறது இல்லை.
ஓகே.
அந்த மாதிரி ரொம்ப ரெஸ்ட்ரிக்ட் பண்ணாங்க. என் ஃப்ரெண்டு ஒருத்தவங்க நிரஞ்சன் இருக்கிறாங்க, அவங்கள கூட்டிட்டு போய் அவங்களோட தான் வந்துட்டு சல்லியர்களுக்கு ஒரு டெஸ்ட் ஷூட் மாதிரி ஒரு ஆடிஷன் மாதிரி போனது. அவங்க வீட்டுக்கு கூட்டிட்டு வந்துலாம் நான் வந்துட்டு இவங்களை மைண்ட் வாஷ் பண்ண வேண்டியதா இருந்துச்சு. இந்த மாதிரி ப இந்த மாதிரி தாம்மா இருக்கும், நீங்க ஒன்றும் பயப்பட வேண்டாம் அப்படி இப்படின்னு சொல்லிட்டு அவங்க தான் இது பண்ணி அனுப்புனது.
ஓகே.
ஸோ அதுக்கப்புறம் அவங்களுக்கு ஒரு ஹோப் வந்துருச்சு. ஓகே பொண்ணு பார்த்துக்குவா அப்படிங்கிறது. ஏன்னா அதுக்கு முன்னாடியே என்ன ஆகும்னா, நான் வந்து என்னதான் முடிவு எடுத்தாலும் நம்ம முடிவு எடுக்கிறது தானே பண்ணுவோம்.
ஓகே.
நான் இப்ப வெளில போனேன்னா என்கிட்ட வந்து ஒண்ணும் கேட்க மாட்டாங்க. ஆனா எங்க அண்ணன் வந்துட்டு வெளில போயிட்டான்னா, அ எங்கப்பா இருக்க? எப்படி இருக்க? ஓகேவா எல்லாம்? அப்படின்னா கேட்பாங்க. என்னை வந்துட்டு நானா ஃபோன் பண்ணி கேட்கணும்.
ஓகே.
அ ஒரு பொம்பளை பிள்ளைய வெளியே அனுப்பிச்சிருக்கிறீங்களே, ஒரு வார்த்தை ஃபோன் பண்ணி எங்கம்மா இருக்க? ஓகேவான்லாம் கேட்க மாட்டாங்க. அப்படியே அவங்க லிபரலா விட்டுருவாங்க. போனா வந்துருவா அப்படிங்கிற மாதிரி.
ஓகே. எனக்கு செல்லதுரை படத்துல முக்கியமா ஒரு சீன் வந்து எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்து. இந்த இந்த சீன் பிடிச்சிருக்கடா அப்படின்னு கேட்பீங்க. அப்படி என்ன சீன்னா வந்து நீங்க ரெண்டு பேரும் உங்களை வந்து லியோ பிரதர் வந்து தனியா பின்னாடி வந்து பார்க்க வருவாரு, ஏகன் பிரதருக்கு அருவாள் எடுத்துட்டு வெட்ட வருவாரு.
ஐயோ! ஐயோ! அந்த சீனை சொன்னா நான் சிரிப்பு கண்ட்ரோலே பண்ண மாட்டேன்.
அந்த சீன் அவரு இல்ல, அந்த சீன் மேக்கப் மேக்கிங் பண்ணும்போது எப்படி இருந்துச்சு? அவர் துரத்தி துரத்தி போவாரு அப்படின்ற அந்த அந்த சீன் மேக்கிங் எப்படி இருந்துச்சு?
அ ஆமா. ஆக்சுவலா நான் சொன்னேன்ல அதுக்கு முன்னாடி ரொம்ப, ஏன்னா அதுக்கு முன்னாடி எனக்கு என்ன நடக்க போகுது எதுவுமே தெரியாது. நீ லாஸ்டா இருந்த இதோட கண்டினியூட்டியா வந்துருங்க அப்படின்னு சொல்லிட்டு சொன்னாங்க. கேரவன்ல இருந்து கிளம்பி கண் வந்துட்டேன். அதுக்கப்புறம் பார்த்தா இந்த இடத்துல லவ் சீக்வன்ஸ்னு சொல்லிட்டு சார் உண்மையா பேசிட்டு தான் இருந்தாரு. நான் நிக்கிறேன், லியோ சார், லியோ சிவா நிக்கிறாரு, சார் நிக்கிறாங்க. இந்த காதல்லாம் எப்படி தெரியுமா, அதெல்லாம் பா பார்த்தா வந்துடாது, அதெல்லாம் ஒரு ஒரு ஸ்பார்க் மாதிரி, ஒரு இந்த மாதிரி ஒரு அழகு ராட்சசியை பார்க்கும்போது தானா வருது அப்படி இப்படின்னு பேசிட்டு இருக்கிறாரு. பேசிட்டு இருந்தா சரி அப்படியே விட்டுருவாருன்னு நினைச்சு போய் பார்த்தா இதான் சீனு போய் பண்ணுங்கன்ட்டாரு. எங்களுக்கு ஒண்ணுமே தெரியல. அதுக்கப்புறம் நாங்களா சரி ஓகே இதை நான் பண்றேன், இது பேசுறீங்க இந்த மாதிரி சொல்லிட்டு டயலாக் சொன்னார் சொன்னாரு. எங்களுக்கு டயலாக் சொல்லும் போது ஐயோ இந்த டயலாக் நான் எப்படி சொல்ல போறோம் அப்படிலாம் இருந்தோம். ஏன்னா அதுல டயலாக் நீங்க நோட் பண்ணிருப்பீங்களான்னு தெரியல.
பாத்துருக்கேன். ரொம்ப சைலண்ட்
நானா புடிச்சிட்டு இருக்கேன் கிளிப்பா அப்படி அப்படிலாம் வரும்போது செம்ம சிரிப்பா இருந்துச்சு.
கிளிப்பு. ஆமா ஆமா ஆமா. ஓகே.
ஆனா அது விஷுவலா பார்க்கும்போது அவ்வளவு அழகா இருந்துச்சு. நான் இப்ப ரீசெண்டா மீம்ல எல்லாம் அதை எடுத்து போட்டிருந்தாங்க. அண்ணா நான் ஒரு பையனை லவ் பண்றேன் அப்படின்னு அந்த பொண்ணு சொல்லுது. அப்படியா இரு எங்க அண்ணன் இப்படிதான் வருவான்னு சொன்ன அந்த அந்த மியூசிக் போட்டு அருவாளை எடுத்துட்டு ஓடி வர மாதிரிலாம் அது மாதிரிலாம் இருந்துச்சு.
அருவாள் எடுத்துட்டு ஓகே,
ரொம்ப யதார்த்தமா தான் போணுச்சு அந்த சீனும்.
சூப்பர். இந்த ஃபீல்டுக்குள்ள வரும்போது சத்யாதேவிக்கு என்னென்ன மாதிரி ஸ்ட்ரகிள்ஸ்லாம் இருந்துச்சு ஆரம்ப கட்டத்துல?
ஆஹ் இது சொல்லலாமா என்னன்னு தெரியல. ஆஹ் இது பட எனக்கு தெரிஞ்சு நான் நடிச்ச இரண்டு படங்கள்லயுமே எனக்கு அது பெருசா பாதிப்பா தெரியல. மே சொல்லப்போனா என் நிறத்தை வச்சுதான் அவங்க எடுத்திருக்கிறாங்களே, ஒரு மண் சார்ந்த கதை அந்த மாதிரி சொல்லிட்டு இது வச்சுதான்.
ம் ம் புரியுது புரியுது. ம் ம்
ஆனா என்னை சுத்தி உள்ளவங்க நிறைய பேர் நான் சினிமாக்கு போறேன்னு சொன்னப்ப என்னோட பெரிய ஒரு டிராபேக், பெரிய ஒரு தடை, உன்கிட்ட இது வந்துட்டு ஒரு மைனஸுங்கிற மாதிரி என்னோட ப்ளஸ்ஸை சொன்னாங்க, என் கலர்.
ஓகே, புரியுது.
அது அது வந்துட்டு எனக்கு தெரிஞ்சு இது வரைக்கும் நான் அதை வந்துட்டு பெரிய ட்ராபேக்காக நினைக்கல. அது அதை வச்சுதான் எனக்கு ஆப்பர்ச்சுனிட்டிஸ் வருதுன்னு கூட சொல்லலாம். சொல்லப்போனா அதோட அதான் என்னோட ப்ளஸ் அப்படின்னு பார்க்கலாம்.
ஓகே, அதுதான் எனக்கு என்னன்னா இப்போ உங்களை எல்லாருமே வந்து கலர் ஷேமிங் இதெல்லாம் சொல்றாங்க.
ம் ம் ஆமா.
சரி உங்க ரெடி பண்ணிட்டேன், சரி நான் முடிச்சிடுறேன்.
ஓகே ஓகே.
உங்களை வந்து இந்த கலர் மேபி அவங்க வேணா அவங்க கண்ணுக்கு வேணா நீ அவங்க கண்ணுக்கு வேணா நீங்கள் வந்து கருப்பாக தரலாம், ஆனால் உங்கள் மனசு எப்பவுமே வெள்ளையா இருக்குதுன்னு இந்த இன்டர்வியூ மூலமாக வந்து நான் தெரிஞ்சுக்கிறேன்.
ம் ம்
இந்த மாதிரி மீன் பண்ணுறேன்.
thank you thank you.
இதில் வந்து நான் காம்ப்ளிமெண்ட்டாக சொல்ல, உண்மையில ரொம்ப ஸ்வீட்டாக பேசுறீங்க.
இல்ல இல்ல thank you.
மக்களுக்கு இந்த இன்டர்வியூ மூலமா ஏதாவது ஒரு விஷயம் ஷேர் பண்ணணும்னா என்ன சொல்லுவீங்க உங்களுக்கு உங்க சார்பா?
உங்களோட டிராபேக்கா நீங்க நினைக்கிறது எதுவுமே உங்களோட டிராபேக் இல்ல. நீங்க நெகட்டிவா நினைக்கிறது எதுவுமே நெகட்டிவ் கிடையாது. So hope for the good. ஏதாவது அஹ் எதையுமே பிளான் பண்ண வேண்டாம். பிளான் பண்ணா எ- ஏதாவது ஒரு நம்மளுக்கு ஸ்ட்ரெஸ்ஸோ இல்லை ஏதாவது ஒன்று நடக்கும். ஸோ அப்படியே go with the flow. Life எப்படி உங்களுக்கு கூட்டிட்டு போதோ அப்படியே கூட்டிட்டு போங்க. எதையுமே பிளான் பண்ண வேணாம். இதுதான் என்னோட ஏ சொல்ல போனால் பர்சனலாக எனக்கு எய்ம்னு எதுவுமே கிடையாது.
சூப்பர்.
ஆக்சுவலாக நான் வந்துட்டு கோ வித் the flow தான். இந்த இதில் தான் நான் போயிட்டு இருக்கேன். அதே மாதிரி நீங்க எல்லாருமே இருந்தா கொஞ்சம் பீஸா இருக்கலாம்.
பாருங்க, நாளைக்கே ஒரு பெரிய அடுத்த லேடி சூப்பர் ஸ்டார் நம்ம கண்ணு முன்னாடியே நிற்கிறாங்க.
ஐயோ ஐயோ, நான் எனக்கு இதுக்கு சம்மந்தம் இல்லை மக்களே.
இல்ல இது வேணா நடக்கும். திருப்பி இதே டாக்ஸ் ஆஃப் சினிமாக்கு வந்து நீங்க சொல்லுவீங்க, அன்னைக்கு விஜய் சொன்னது வந்து நடக்கும் அப்படின்ற மாதிரி சொல்லுவீங்க.
Thank you, thank you, thank you.
நான் சொன்னதே நான் என்கிட்ட ஒரு ஒரு சூப்பரான ஒரு விஷயம் என்ன இருக்கு, எனக்கு நான் எதாவது சொன்னா அது நடக்காது, ஆனா மத்தவங்களுக்கு சொன்னா அது கண்டிப்பா நடந்துரும்.
நீங்க ரொம்ப நான் சொல்றேங்க உங்களுக்கு, இனிமேல் இன்னிலேருந்து உங்களுக்கு அவ்வளவுதான், கிரீன் லைட் தாங்க எல்லாத்துலயும் உங்களுக்கு.
என் மனசுலேயே வந்து ஒரு மாதிரி கிரீன் லைட் ஆல்ரெடி பறக்க ஆரம்பிச்சிருச்சு. நீங்க சொன்னதுக்கப்புறம் உண்மையிலே லைஃப்ல வந்துரும்னு நினைக்கிறேன். அண்ட் பொதுவா இந்த ஃபீல்டு பொறுத்த வரைக்கும் நிறைய பேரோட கருத்துக்கள்லாம் என்ன இருக்குதுன்னா, பெண்கள்னாலே Adjustment, அட்ஜஸ்ட்மெண்ட்டை தாண்டி தான் நாங்கள் வரோம் இந்த ஃபீல்டுக்குள்ளே அப்படின்ற மாதிரி.
ம்.
இந்த விஷயம் நீங்க ஃபேஸ் பண்ணிருக்கலாம். இந்த விஷயம் எப்படி உங்களோட கருத்து என்னவா இருக்குது?
இல்ல, எனக்கு Adjustment பெருசா நான் நான் இன்னும் அது அத்- அத்தனை படங்கள் பண்ணல, அத்தனை ஆட்களை நான் பார்க்கல. இ- இருக்கும், கண்டிப்பா இருக்கும். எனக்கு தெரிஞ்சு இது வந்துட்டு எல்லா இடத்துலயுமே இருக்கு. என்ன நம்ம வந்துட்டு இங்க அட்ஜஸ்ட்மெண்ட்னு ஒரு பேர் சொல்றோம், மத்த இடங்கள்ல அது இருக்காது. அஹ் எல்லா இப்ப நம்மளோட நம்மளோட ஹையர் அஃபீஷியல்ஸ்க்கு வந்துட்டு கொஞ்சம் அவங்கள்ட்ட கொஞ்சம் வலிஞ்சு பேச வேண்டியது இருக்கும்.
ம்.
அஹ் இல்ல இப்போ அதான் நான் ஆல்ரெடி ஒரு இன்டர்வியூல சொல்லியிருந்தேன், ஃபேன்சி ஸ்டோர்ல வேலை பார்க்குற பொண்ணு முதற்கொண்டு சில விஷயங்களை ஃபேஸ் பண்ணிட்டு தான் இருக்கிறாங்க.
ஓகே
அங்க இருக்கிற ஓனர்ஸ் அண்ட் what ever அவங்க எல்லா அவங்க எல்லாருமே ஃபேஸ் பண்ணிட்டு இருப்பாங்கல்ல. என்னை பொறுத்த வரைக்கும் ஆம், உனக்கு வந்துட்டு இது ஸ்கில் பேஸ்டாக வேணும், டேலண்ட் பேஸ்டாக தான் நான் வரணும், எனக்கு இது இப்படி தான் வேணும் அப்படின்னு நீங்கள் முடிவு பண்ணிட்டு வாங்க. அஹ் இல்ல எனக்கு எப் நான் எனக்கு எப்படியாச்சும் கிடைச்சிடணும்ப்பா, என்ன பண்ணாலும் எனக்கு வேணும்ப்பா அப்படிங்கிற அப்படின்ட்டு இருந்தீங்கன்னா அப்ரோச்சஸ் அதிகமாகவும் இருக்கும். மேபி அதை பற்றி எனக்கு பெருசாக எப்படி விவரிக்கிறதுன்னு தெரில. ஸோ விமென்ஸ் should be எப்படி ஹேண்டில் பண்ணணும்னு தெரியணும் அவங்களுக்கு. யார் அப்ரோச் பண்ணாலும், ஒரு லவ் லவ்வாக அப்ரோச் பண்ணாலும் ஆம், அவங்க என்ன இன்டென்ஷனில் இருக்காங்கங்கிறத புரிஞ்சுக்கோ, ஒரு டிஸ்டன்ஸ்லேயே இரு அப்படிங்கிற மாதிரி எனக்கு சொல்லணும்னு தோணும். ஆஹ் இப்போ இருக்கிறதுல உம், நீங்க சேஃபா இருக்கிறதுக்கு நீங்க என்ன பண்ணணுமோ அதெல்லாம் பண்ணிருங்க. அடுத்தவங்களை எதிர்பார்க்காதீங்க.
ஓகே
அவங்க வந்தாலும் சரி, நீங்க பண்ண வேண்டியதை பண்ணிருங்க. ஏன்னா நம்ம நம்ம வந்துட்டு சிரிச்சு பேசிட்டு அதுக்கான இடத்த கொடுத்துட்டோம்னா அதுக்கப்புறம் நம்மளால தடுக்க முடியாது. அதுக்கப்புறம் அதை விட்டு மொத்தமா விலகி வர மாதிரி இருக்கும். அதனால you should be careful அப்படிங்கிற மாதிரி சொல்லுவேன்.
ஓகே. அண்ட் இன்னொரு பக்கம் இங்கே சினிமா எடுத்து பார்க்கும்போது நிறைய பேரோட கருத்துக்கள் என்னவா இருக்குன்னா, இப்போ இன்ஸ்டாகிராமில் பண்ணுறவங்க எல்லாமே ஆக்ட்ரஸ் ஆகிட்டாங்க, அந்த மாதிரி ஒரு காமன் ஒப்பீனியன் இருக்கு. Not for உங்களை உங்களை மீன் பண்ணல, பட் எல்லாரோட கருத்துக்கள் இந்த மாதிரி இருக்குது.
இல்ல இல்ல.
நிறைய டேலண்டான பர்சன் நிறைய இருக்காங்க, தேட்டர் ஆர்டிஸ்ட் நிறைய இருக்கிறாங்க அப்படின்னு இருக்கும்போது இந்த மாதிரி ஒப்பீனியன்லாம் நீங்க பர்சனலாக எடுத்துப்பீங்களா, இல்லைன்னா அதை எப்படி டேக் ஓவர் பண்ணிப்பீங்க?
ம். இல்ல கண்டிப்பா. எ- எனக்கு வந்துட்டு நான் ஃபர்ஸ்ட் படத்துல போகும்போது ஒரு அசிஸ்டன்ட் டைரக்டர் இருந்தாரு. அவரு வந்துட்டு ஆம், இ- அப்- அதுக்கப்புறம் எனக்கு பழக்கம். அந்த டைம்ல எனக்கு பழக்கம் இல்லை. அவரு கூட சொன்னாரு, என்ன ரீல்ஸ்ல இருந்து கூட்டிட்டு வந்திருக்கிறாங்க, நல்லா நடிக்குமா இது அப்படிங்கிற மாதிரிலாம் என்னை பத்தி யோசிச்சதா அவங்க சொல்லியிருக்கிறாங்க.
ஓகே.
அதெல்லாம் எனக்கு யோசிக்கும் போது இப் நம்ம நம்ம என்னதான் தனித்துவமா பண்ணாலும் நம்ம ப்ரொஃபைல் நம் எனக்கு இருக்கிறது சொல்ல போனா எனக்கு இருக்கிறது மேக்ஸிமம் ஆர்கானிக் ஃபாலோவர்ஸ் தான். ஆஹ் இந்த ட்ரெண்டு சாங் பேஸ்டா அப்படி எனக்கு என் ப்ரொஃபைல் பார்த்தீங்கன்னா தெரியும். நான் அந்த மாதிரி எது எந்த ஒரு இதுவுமே போயிருக்காது. என்னோடது எல்லாமே நான் என்ன ஸ்டைலில் பண்ணுறேனோ அதுக்கான ஃபாலோவர்ஸ் மட்டும்தான் நான் கெயின் பண்ணியிருப்பேன். ஸோ பார்த்தா தெரியும். இப்போ நூறுல ஒரு அஞ்சு தான் இந்த மாதிரி இருக்கும், ஒரு பத்து தான் இந்த மாதிரி இருக்கும், அப்படி இருக்கும்ல. அந்த மாதிரி தான் தேட்டர் ஆர்டிஸ்ட் உண்மையிலே ஸ்கில்ஃபுல்லாக யூஸ் பண்ணுறவங்க பிளாட்ஃபார்ம்ஸ் அந்த மாதிரிலாம் இருக்காங்க. ஆனால் ரேர் சொல்கிற மாதிரி ஆம், இந்த ஒரு இதெல்லாம் சொல்லுவாங்கள்ல, ஒரு பானை சோத்துக்கு ஒன்று ப அந்த மாதிரி தான் எல்லாத்தையுமே பார்க்குற மாதிரி இருக்கு.
ஒரு பதம்
நம்மளால போய் ஆராய்ந்து பார்க்க முடியல, இதுலயும் இப்படிலாம் இருக்காங்களா அப்படின்ட்டு. ஸோ நம்ம தான் அதை எப்படி தனித்துவமா காட்டி ம் அப்படிங்கிற மாதிரி தான் வரணும்.
எடுத்துக்கணும் அப்படின்னு ஒரு ஓகே. அண்டு இப்போ நார்மலாக பெண்களை அப்படி எடுத்து பார்க்கும்போது எல்லா இடத்துலையும் இந்த ஃபெமினிசம்ன்ற ஒரு டாக் ஒன்று போயிட்டு இருக்கு.
<laughs>
அண்ட் இன் இப்போ கரண்ட்டாக எடுத்து பார்க்கும்போது அது எல்லா இடத்துலையும் ரொம்ப ஓவர் ஆயிருச்சோ அப்படின்ற மாதிரி ஒரு ஃபீல் உங்களுக்குள்ளே இருக்குதா, இல்லைன்னா கரெக்டாக இருக்குன்னு நினைக்கிறீங்களா?
இல்ல எனக்கு வந்துட்டு நான் நான் பெண்ணா இருந்துட்டு இப்படிலாம் பேசலாமா, என்னை வந்துட்டு திட்டலாம் கூடாது. என்னை பொறுத்த வரைக்கும் ஃபெமினிஸ்ட் வந்துட்டு ஃபெமினி ஃபெமினிசம் பேசுறவங்க வந்துட்டு ஃபெமினைனா தான் இருக்கணும்லாம் கிடையாது. ஒரு ஆண் கூட ஃபெமினிஸ்டா பேசலாம். ஏன்னா இப்போ ஒருத்தவங்க ஓ, யா- ஏதோ ஒரு பிரச்சனைக்காக ஒருத்தவங்க அவங்க அதுல பாதிக்கப்பட்டிருக்காங்கன்னு போராடுறாங்க, அவங்களுக்காக நம்ம போய் போராடலையா?
ஓகே, புரியுது. ம்.
அந்த மாதிரி தான். ஆஹ் உரிமைக்காக யாரு அ, போராடினாலும் அவங்களுக்காக யாரு வேணா சப்போர்ட் பண்ணலாம். இப்ப இப்ப பெண் உரிமைக்காக பெண்கள் தான் போராடணும்லாம் ஒண்ணுமே கிடையாது. ஆண்களும் பேசலாம். ஏன்பா இதெல்லாம் அவங்களுக்கு பேசிக் தானேப்பா, இதெல்லாம் கொடுத்தா என்ன? ஆனா அதை அதை தப்பா யூஸ் பண்றவங்களும் இருக்காங்க. I'm I'm not எல்லாத்தையுமே சரின்னுலாம் சொல்லிடல. ஃபெமினிசம்னா என்னன்னு ஆஹ் புரிஞ்சு ஆஹ் பண்ணுங்க. ரெஸ்பெக்ட் பண்றது தான் ஃபெமினிசம்ங்கிறத புரிஞ்சுக்கங்க அப்படிங்கிற மாதிரி தோணும். நான் இவன் ஆம்பளை பண்ணா நானும் பண்ணுவேன் அப்படிங்கிறதெல்லாம் வேண்டாம். உனக்கு தேவையானது கிடைக்குதா, அதுக்காக போராடு. அதுதான் என்னை பொறுத்த வரைக்கும் ஒரு ஃபெமினிஸ்டா சொல்றேன் அப்படின்னு கூட சொல்லலாம்.
ஓகே. இல்லை, நான் ஃபர்ஸ்ட் டைம் ஒரு பெண் வந்து இந்த மாதிரி சொல்கிறத இப்போ தான் கேட்குறேன். இல்லை, நிறைய பேர் சொல்லியிருப்பாங்க, பட் நான் நேரில் கேட்குறது வந்து ஒரு பெண் இந்த மாதிரி சொல்லுவாங்களா அப்படின்ற மாதிரி இருக்குது.
<laughs> எஸ்.
இப்போ என்ன கழுவி கழுவி ஊற்றுவாங்க இன்ஸ்டா.
இல்ல இப்போ ரீசெண்டா கூட அவங்க ஒருத்தவங்க சூசைட் பண்ணிக்கிட்டாங்கல்ல, அது நான் அதை பத்தி பேச வேணாம்னு தான் யோசிச்சேன்.
ஆ
இந்த டாபிக் வந்ததுனால பேசுறேன். எனக்கு பொறுத்த வரைக்கும் ஆஹ் யாரு யாரு மேல தப்பு இருந்தாலும் யாருக்கு வந்துட்டு அ சில விஷயங்கள்லாம் போய் சேரணுமோ சேர்ந்து தான் ஆகணும்.
ம்.
அ தப்பான விஷயத்துக்காக ஒரு விஷயத்த யூஸ் பண்ணி சட்டம்ங்கிற ஒரு விஷயத்த மட்டும் யூஸ் பண்ணி அவங்க வந்துட்டு இப்ப ஏகப்பட்ட விஷயம் கேட்டுட்டு இருக்காங்க. அவங்க இப்ப சூசைட் பண்ணி இறந்துட்டாங்க. அவங்க நெனச்சிருந்தா கொஞ்சம் அ தன்னோட எமோஷன்ஸ கட்டுப்படுத்தி மென்ஸ்க்காக நெறைய குரூப்ஸ் இருக்கு. அவங்களெல்லாம் போய் அணுகி ஏதாவது பண்ணியிருக்கலாம். ஆனா அவங்க வந்துட்டு இப்படி ஒரு முடிவு எடுத்து, இது மூலியமா அடுத்த ஆணுக்கு இது நடக்கக்கூடாது அப்படிலாம் அவரு வந்துட்டு பண்ணியிருக்கிறாரு. என்ன கேட்டா, அவரு உயிரோட இருந்தும் நெறைய விஷயத்த மாத்திருக்கலாம்.
ம்.
எ நான் வந்துட்டு அவருக்கு சப்போர்ட் பண்ணுவேன் உண்மையிலே.